என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கி ரோட்டில் வந்து படுக்கிற நிலைமை ஆளாக்கின்னு இந்த சோனிக்கார நாய், அந்த முஸ்லீம் புறம்போக்கு, தயவுசெய்து நீங்கள் எல்லாம் கோச்சிக்காதீங்க. இந்த நாய் பண்ண தப்பு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி யாரும் உலகத்தில் பண்ண மாட்டாங்க. வெறி பிடிச்ச நாயை அம்மா என்ன அவனுக்கு அம்மா வெறி வந்துருச்சு, இவனை சம்பாரிச்சு கொடுத்தானா? கஷ்டம் நஷ்டம் வாழ்க்கையில் எல்லாம் தான் வரணும், எல்லாம் ஃபேஸ் பண்ணி போகணும். அதே வெறியில் வீடு காலி பண்ணிட்டாங்களே, காலி பண்ணிட்டுமே நம்மளுக்கு ஒரு சொந்த வீடு வேணும். இவன் அந்த எண்ணம் நினைக்காம சூனிய புத்தி இருக்கணுங்களா எப்படி முன்னுக்கு வருவானுங்க சொல்லுங்கள் மக்களே. ஃப்ரெண்ட்ஸ் நீங்களே சொல்லுங்கள். அவன் சொந்தக்காரன் அவ்வளோ பணக்காரன், அவன் கூடயே வச்சுருக்கான். அவன் வீட்டில் தங்க வைக்காமல் என் வீடு வந்து சூனியம் வச்சுட்டான். அவன் கென்மேட்டி இவன் நல்லா இருப்பானா? அவன் குடும்பத்தில் அவன் கண்ணு முன்னாடியே என் அம்மா சும்மா விடக்கூடாது. எல்லாம் அவங்கவுங்க ஒவ்வொருத்தவங்க எரிஞ்சு எரிஞ்சு சாவுறத அவன் கண்ணால் பார்க்கணும். அவன் புத்தி எல்லாம் வந்து பைத்தியக்கார புத்தி மாறும். என் அம்மா சும்மாவே விட மாட்டான். கண்மீட்டி ரோட்டில் படுக்க வச்ச கண்மீட்டி என் வீட்டில் இருக்க விட முடியாமல் என்னை என்ன செய்து வச்சானோ தெரில. இதனால் ஒரு நாளைக்கு உண்மை சொன்னேன். நான் ரொம்ப அவசரப்படுறேன். ஒவ்வொரு நாளும் என் கண்ணீருக்கு பதில் சொல்லு. பாவிங்க அவ்வளோ தெரியல, முன்னு பண்ண தெரியாமல் போயிட்டு நான் வீட்டில் வாடி எங்கள் வீட்டுக்காரர் அப்பயே சொன்னார். நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் ஃப்ரெண்ட்ஸ், யார்கிட்ட போய் சொல்கிறது தெரியல. யார் சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. பாவி நல்லாவே இருக்க முடியாது. கண்மேட்டி இது கண்மேட்டி எப்போ வீடு காலி பண்ணிட்டு போனால் அப்பொழுது வீட்டில் போய் இருக்க முடியல. ஆசை ஆசை கண்ணு வீடு எல்லாமே போச்சு. கஷ்டப்பட்டு நான் குருவி கூண்டு மாதிரி கட்டணும் வீடு. பாவி இந்த முஸ்லிம் துளுக்க நாய். நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியல. எங்கே போனாலும் கொசு கடியாக இருக்குங்க. யாருக்கு இந்த நிலமை வரவே கூடாது. ஜாக்கிரதையாக இருங்க எல்லோரும்.